எங்கே இருக்கு?
அந்த
எப்படி பார்த்தீங்க? டேரெக்டாக அங்கே இருந்துச்சா இல்லை மூவிங் ஆகி போச்சு? இதுக்குள்ளே இருக்கா?
அந்த மேல இருக்கிற சீட்டை எடுத்தா தெரியும்.
அந்த பின்னாடி இருக்கு. நான் அந்த சீட்டை எடுத்தா தெரியும்.
இந்த சீட்டா?
அந்த சீட்டை
இது என்ன தொட்டியா? அப்போ உள்ளே போயிருக்கோம்.
அங்கதான் இருந்துச்சு. ஆனா எங்கிட்டு போகல, அங்கதான் இருக்கு. அங்கதான் இருந்துச்சு. இருக்கானே.
இல்லைப்பா, இந்த கார்னர் போயிருச்சா கன்ஃபார்மா?
அங்கதான் இருந்துச்சு.
ஆ, இருக்கு இருக்கு இருக்கு,
இருக்கானே.
பெருசாக இருக்கு.
பெருசா இருக்கா?
இங்கேருந்து பாம்பு 2-3 நாளாக பார்த்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி இங்கே வந்து இப்போ ட்ராவல் ஆகி வந்து கரெக்டாக அவங்க வீட்டுக்கு எத்தாப்புல பாருங்கள், எவ்வளோ அடைசல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ இந்த அடைசலை உள்ள எடுத்து பார்க்குறீங்கன்னா அவ்வளோ பெரிய பாம்பு இருக்குது. இல்லை, அதுதான் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறோம், இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி போட்டு வைக்காதீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பாம்புகள் வந்து தங்கிக்கிறோம். அவன் வந்துட்டு போயிடுவான், நாமளே தங்க வைக்கிறதுக்கு அப்புறம் இப்படி இடம் வச்சுருந்தோன்னா தங்கிட்டு அப்புறம் இங்கேயே இருக்க ஆரம்பிச்சிருவான்.
இருக்கு சாமி, எடு சாமி.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கே பாருங்கள்.
ஸ்லாப் மேல இருக்கு பாரு. ஏ, இந்த ஸ்லாப்ல தான் பாரு. அடுத்தடி மேல ஸ்லாப்ல தான் தூக்கி போட்டு சாக்கு.
இருமா இருமா.
சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
வந்து உட்காந்து
ஃபோன் வந்த உடனே கிளம்பு கிளம்பு. சரிப்பா சரிப்பா, அவ்வளோதான்.
என்னத்துக்கு தேவையில்லாம சண்டை இருந்துச்சுன்னா அவ்வளோதான். எங்க கூட பிறந்ததே இது எங்கேயுமே பேசினா எதுவுமே பேச மாட்டாங்க. அது வேற சொல்லிக்கிட்டே இது வந்து அவன் அப்படி பேசினான், சரி விட்றா காளி அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்னன்னு கேட்க ஒன்றும் கேட்க மாட்டேன்றியா உட்காந்துட்டாங்க.
என்னாச்சு?
நான் அப்புறம் நான் என்னத்த சொல்ல அப்படின்றாங்க.
அவ்வளோதான், பாய்ப்பா.
வண்டியை கீழே தள்ளி விட்டப்ப சிரிச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. அது எனக்கு தெரியாது, இப்பதான் சொல்லுறாங்க. ஆ அப்புறம் நம்ம கூட பிறந்தவங்க இப்படி இருந்தானே எல்லாம் நான் எங்கேயும் போகக்கூடாது, நீ எங்கேயும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. பேசி வந்துட்டு அப்புறம் போகணும் கிளம்பிட்டேன்.
பயப்படாத.
நான் கேட்டேன் நேற்று தானே எங்கனாலும் நம்ம
அண்ணா இந்தாங்க.
அங்கே வைப்பா.
எதுனாலும் சொன்னா பேசாம உட்காந்துட்டு தானே
சூப்பர்.
சொல்லி கத்தாதல.
கரெக்டாக இருக்கு.
நானே பிடிச்சிட்டீங்க, அவ்வளோதானா?
5 மினிட்ஸ் டைம் கொடுங்க. சூப்பர். அமைதியாக வீடியோ. இந்த இதுதான் 2 நாளாக பார்த்துட்ருக்கீங்களா? இந்த பாம்பு தானா இல்லை வேறு பாம்பா?
ஆமாங்க. இதுதான்.
இதுதானா? கண்டிப்பாக அதெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா இந்த இடத்த தான் அது நீங்கள் ஆள் இல்லாதப்ப போயிட்டு இந்த இடத்துல தான் அவன் தங்குறான் இடம், சரிங்களா? இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல தங்குறான். கையோட இந்த இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தொட்டி கிட்டிலாம் வேறு இதாக நல்லதாக போட்டு மூடிடுங்க. இல்லை இப்படி தான் இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்ககிட்ட சொல்லுங்கள், அவங்க சரி பண்ணலாம், நீங்கள் சரி பண்ணுங்கள்.
சரி.
இல்லைன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அப்புறம் அவன் வருவான், அவன் வந்து அப்புறம் நான் வருவேன்.
நல்லது.
ம்.
இது அழகு.
ஆள் இல்லையே, ஐயம்மா கதை வெளியே போயிருக்காங்களே.
சார் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம். நான் போயிடுவேன் சார்,
எங்கே போக போகிறீங்க?
இங்கிட்டு போயிடுவான்னு கேட்குறேன்.
இந்த முடிஞ்சு அவ்வளோதான்.
சரி கடிக்காதா சார் உங்களை?
கரெக்டாக என் வயிறா இருக்குது. 5.5 அடிக்கு மேலே இருக்குது. மஞ்சச்சாறு இருப்போம். போமா? போ, உள்ள போ, உள்ள போவோம். போப்பா போ. கடைசி போய் படுத்து திரும்பி வரக்கூடாது.
வால் இன்னும் உள்ள போடலன்னா. ம்.